வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதே புணர்ச்சியில் ஒரு சொல்லை எடுத்து அதுக்குரிய விளக்கம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஏன் நம்ம புணர்ச்சியை தொடர்ந்து நம்ம வந்து பதிவிடுறோம் அப்படின்னு சொன்னால், இதில் கட்டாயமாக ஒரு கேள்வி நமக்கு இடம்பெறுது. போட்டித் தேர்வுகளில் குறிப்பாக PG TRB, UGC, set, net போன்ற தேர்வுகளில், UG TRB, எல்லா டிஆர்பிலையும் இந்த தேர்வு எல்லா தேர்வுகளிலுமே ஒரு கேள்வி புணர்ச்சியிலிருந்து கட்டாயமாக இடம்பெறுது. அதனால தான் தொடர்ச்சியாக நம்ம வந்து புணர்ச்சி சம்மந்தமான பதிவுகளை நம்ம வந்து போடுறோம். சரிங்க, இன்றைக்கி என்ன நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, புணர்ச்சியில் கற்றான்னு ஒரு வார்த்தை இருக்குது. கற்றான்னா என்ன, இப்படி ஒரு சொல் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, புணர்ச்சி விதியில் இப்படி ஒரு சொல் இருக்குது. இப்போ கற்றா பிரித்து எழுதுக அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கற்றாங்கிற சொல்லை எப்படி நம்ம பிரித்து எழுத முடியும்? இப்போ என்ன எழுதலாம் அப்படி எழுதினாலும் கூட, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கல் குட்டல் ஆன்னு எழுதலாமா, அல்லது கர் குட்டல் ஆன்னு எழுதலாமா, அல்லது கற்று கூட்டல் ஆன்னு எழுதலாமா, அல்லது கன்று கூட்டல் ஆன்னு எழுதலாமா? இது எப்படி பிரியுங்கிறது தான், எப்படி எழுதலாம் அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரி. இது எப்படி பிரியும், இந்த சொல் எப்படி பிரியும் அப்படின்னா, கன்று கூட்டல் ஆ என்று பிரியும். இது எப்படி கன்று கூட்டல் ஆ என்று பிரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கற்றான்னு பிரிச்சோம்னா கன்று கூட்டல் ஆன்னு வந்துச்சு. இப்போ கன்று கூட்டல் ஆன்னா என்ன அப்படின்னா, கன்றுங்கிறது நமக்கு தெரியும், மரக்கன்று, மான் கன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மரப்பெயர்களையும் கன்றுன்னு வருது, விலங்குகளுடைய பெயர்களும் இளமை பெயர்களும் நமக்கு கன்றுன்னு வருது. இப்படி பார்க்குறோம் இல்லைங்களா? சரி, இப்போ கன்றுனா நமக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சு. ஆன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு என்று பொருள். ஓரெழுத்து ஒரு மொழி 42 இருக்கு இல்லைங்களா? அதில் ஆ என்பது ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி. அப்போ ஆ என்றால் பசு. அப்போ கன்று பசு ரெண்டு இருக்கு. அப்போ பசுவின் கன்று என்று பொருள். அப்போ கற்றா என்றால் பசுவினுடைய கன்று என்று பொருளாகும். எப்படி இது கன்று கூட்டல் ஆண் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இங்க பாருங்க, கற்றாழைன்னு இருக்கு. கற்றாழை அப்படின்னு நம்ம ஒரு சொல்ல, அதை தான் நம்ம கத்தாழைன்னு சொல்றோம். கற்றாழை. இதில் பாருங்க, இதில் கற்றான்னு வருது பாருங்க.
கற்றாழைன்னு எப்படி அந்த செடிக்கு எப்படி வந்து பேர் வந்தது அப்படின்னா, இறுகி போன மண், இறுகி போன கற்களிலிருந்து உருவாகக்கூடிய தாழை மடல் தான் கற்றாழைன்னு சொல்கிறோம். கற்றாழை என்பது தான் கத்தாழைன்னு மாறி இருக்குது. அதான் நம்ம கத்தாழைன்னு சொல்கிறோம். சரிங்களா? அதில் பாருங்க, கற்றா அப்படிங்கிற சொல்லு இங்க இடம்பெறுது. ஓகேங்களா? ஆனால் அதுக்கு இதுக்கு தொடர்பு இல்லை. இதை ஏன் பதிவு செய்யறோம்னா, இப்போ கற்றாங்கிற சொல் எந்தெந்த பெயர்களெல்லாம் வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இது. அதே போல் திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் ஒரு பாட்டில் சொல்லுவார், கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே அப்படின்னு சொல்லுவார். கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே அப்படின்னு திருவாசகத்தில் பாடுறார் மாணிக்க வாசகர் பாடுறார். கற்றாவின் மனம் போல அப்படின்னா என்ன அப்படின்னா, கன்று குட்டி வந்து பசுவை, தன்னுடைய தாய் பசுவை எப்படி பாலுக்காக இயங்குமோ அந்த மாதிரி கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனேன்னு சொல்லி இறைவனை வேண்டுவார். அப்போ அந்த இடத்துல பாருங்க, கற்றா அப்படின்னு சொல்றாரு. அப்போ கன்றை உடைய பசு அல்லது பசுவின் கன்று என்று இதுக்கு பொருள் தரும். ஓகேங்களா? சரிங்க. இது எப்படி புணர்ச்சி விதிப்படி பிரியுதுன்னு தான் நம்ம பார்த்தோம். கன்று கூட்டல் ஆன்னு பிரியும். சரி, இந்த கன்று கூட்டல் ஆ தானே நமக்கு கற்றான்னு வரும். அப்போ இது எப்படி கற்றான்னு வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கன்று கூட்டல் ஆ எப்படி கற்றான்னு வருது அப்படின்னா, இந்த கன்று என்பது நிலைமொழி நமக்கு தெரியும். ஆ என்பது வருமொழி. இந்த நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எப்படி கற்றான்னு வருது அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வி. சரிங்களா? இது எப்படி வரும் அப்படின்னா, இங்க பாருங்க, இது வந்து மென்தொடர் குற்றெழுகிறோம். கன்று என்பது மென்தொடர் குற்றெழுகிறோம். எப்படி இது மென்தொடர் குற்றெழுகிறோம் அப்படின்னா, ஒரு சொல்லுல கடைசி எழுத்து குசுடு துபுர்ல முடியணும். இது என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். குசுடு துபுரு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். குசுடு துபுரு. இந்த எழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு எழுத்து நமக்கு ஒரு சொல்லுல கடைசியாக வந்தால் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எழுத்தை நம்ம பார்க்கணும். இங்க பார்த்தீங்கன்னா இன் இருக்கு. இன் என்பது மெய்யெழுத்தை நம்ம மூணா பிரிக்கிறோம் இல்லையா? வல்லினம், மெல்லினம், இடையினம். கசடத்தபர வல்லினம், ஞஞ்சன நமன மெல்லினம், எரல வளல இடையினம் அப்படின்னு படிக்கிறோம். இப்ப ஞஞ்சன நமனன்னு வருது. அப்ப ஞஞ்சன நமன என்பது மெல்லினத்தை குறிக்குது. அப்ப மெல்லினம் அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல மெல்லினத்துல ஒரு எழுத்து வந்துச்சு, ஞஞ்சன நமனால ஒரு எழுத்து வந்துச்சு. அப்போ ஒரு சொல்லின் இறுதி எழுத்து குசுடு துபுர்ல முடிந்து அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எழுத்து என்ன எழுத்துன்னு பார்க்கணும், என்ன மெய் எழுத்துன்னு பார்க்கணும். அது வல்லினமா மெல்லினமா இடையினமா அப்படின்னு பார்த்தோம்னா இது மெல்லினத்துல முடியுது வந்திருக்கு. அதனால இது இந்த சொல் மென்தொடர் குற்றியலுகரம் என்று பெயர்.
ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். குற்றியலுகரம் 6 வகைப்படும். உயிர் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி 6 வகையாக நம்ம குற்றியலுகரத்தை பார்க்குறோம் இல்லைங்களா? இதில் இப்படி தான் கண்டுபிடிக்க ஒரு ஈஸியான ஒரு மெத்தடு. அப்போ இதுதான் மென் தொடர் குற்றியலுகரம் பேர். ஓகேங்களா? சரி, இங்கே பாருங்க, வருமொழியினுடைய முதல் எழுத்து ஆன்னு வந்திருக்கு. அப்போ உயிரெழுத்துக்களில் ஒன்று இருக்கு. உயிரெழுத்து 12ல் எந்த ஆ முதல் அவ் வரை எந்த எழுத்து வேணாலும் இங்கே வரலாம். இது மட்டும் இல்லை, அது வல்லினத்தில் தொடங்கலாம், மெல்லினத்தில் தொடங்கலாம், இடையினத்தில் தொடங்கலாம். எந்த எழுத்து வேணாலும் இங்கே தொடங்கலாம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நிலைமொழி மென்தொடர் குற்றியலுகரமாக வந்து வருமொழியுடைய முதல் எழுத்து 4 கணங்கள் சொல்லுவோம், நாற்கணங்கள் சொல்லுவாங்க. உயிர்கணம், மென்கணம், வன்கணம், இடைக்கணம் அப்படின்னு சொல்லி 4 வகையான கணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்கணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாற்கணங்கள் என்றால் இப்போ நம்ம சொன்னது இதில் பாருங்க, உயிரெழுத்துல தொடங்குது. அப்போ உயிர்கணத்தில் இது ஒன்று தொடங்குது. எந்த எழுத்துல வேணாலும் தொடங்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்தா, அதாவது நிலைமொழி மென்தொடர் குற்றியலுகரமாக வந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து நமக்கு உயிரெழுத்துக்களாகவோ வல்லினமாகவோ மெல்லினமாகவோ இடையினமாகவோ தொடங்கினால் நிலைமொழியானது மென்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் இந்த மென்தொடர் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரமாக மாறும். அப்போ கன்று என்பது கற்று என மாறும் அப்படிங்கிறான். அப்போ இன் என்னாச்சு? இர்ரா மாறும். இது என்ன எப்படி மாறும், என்ன புணர்ச்சி அப்படின்னா நன்னூல்ல 184வது நூற்பா அதுதான் சொல்லுது. நன்னூல்ல எழுத்ததிகாரத்தில் 184வது நூற்பா இந்த பதிவை நமக்கு சொல்லுது. சில மென்தொடர் குற்றியலுகரங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக மாறும். எப்போ? வருமொழியில உயிரெழுத்தோ வல்லின எழுத்தோ மெல்லின எழுத்தோ இடைய எழுத்தோ தொடங்கினால் சில மென்தொடர் குற்றியலுகரங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக மாறும். அப்போ மெல்லினம் வல்லினமாக மாறுது. இப்போ வல்லினம் என்பது என்ன? கசடத்தப்புற வல்லினமா? அப்போ கற்று கூட்டல் ஆ என்று மாறும் அப்படிங்கிறது. சரி, இப்போ இதை எடுத்து நம்ம பிரிக்கிறோம். இப்போ நிலைமொழியினுடைய கடைசி எழுத்து என்ன? ரு. இந்த ரூவும் ஆவும் சேர்த்து எழுதும்போது, கற்று கூட்டல் ஆன்னு சேர்த்து எழுதும்போது இந்த ரூவை எடுத்து நம்ம பிரிக்கணும். கடைசி எழுத்தை பிரிக்கணும். இர் கூட்டல் ஊ, இர் கூட்டல் ஊ. சரிங்களா? பாருங்க, நிலைமொழியுடைய ஈற்று எழுத்து நமக்கு உகரம் வந்துச்சு, உயிரெழுத்தா இருக்குது. இங்க வருமொழியுடைய முதல் எழுத்தும் உயிரெழுத்தா இருக்குது. அப்போ உயிரெழுத்து ஆல்ரெடி நமக்கு இருக்கிறதுனால இதை நாம் மாற்றக்கூடாது, மாற்றம் பெறாது. நிலைமொழியின் ஈற்றில் உள்ள உகரம் கெடும். இப்போ ஊ நீங்கும். ஓகேங்களா? இப்ப சேர்த்து எழுதுங்க.
கர், இங்க ஒரு இரு இருக்கு, இரு கூட்டல் ஆ, இதை உகரம் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ இரு கூட்டல் ஆ ரா என மாறும். இதுதான் கற்றா என்று வருகிறது. ஓகேங்களா? இப்போ இதை பாருங்க, கன்று கூட்டல் ஆ கற்றா என மாறுகிறது. ஓகேங்களா? எப்படி கற்றா என்பது கன்று கூட்டல் ஆ என்று மாறி இந்த மென்தொடர் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரமாக திரிந்து இதில் இருக்கக்கூடிய உகரம் கெட்டு இதை மறுபடியும் சேர்த்து எழுதும்போது கற்றா என்று மாறுகிறது. ஓகேங்களா? இதுதான் கற்றானுடைய பிரித்தெழுதுன்னு கேட்டால் கன்று கூட்டல் ஆ. சரிங்க, இந்த வார்த்தை மட்டும்தான் இப்படி இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா சில எடுத்துக்காட்டுகளை நம்ம இங்க பார்க்கலாம். கரும்பு கூட்டல் வில், கரும்பு கூட்டல் வில். இப்போ இங்க பாருங்க, கரும்பு மென்தொடர் குற்றியலுகரம், குசுடு தூபரில் ஒரு எழுத்து கடைசியாக முடியுதா? பூவில் முடியுதா? அதுக்கு பக்கத்தில் இம் இருக்கா? கஞ்சனா நம்மன மெல்லினமா? அப்போ மென் தொடர் குற்றியலுகரம். இதுக்கு பின்னாடி இதுக்கு முன்னாடி எத்தனை எழுத்துக்கள் வந்தாலும் அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. கடைசி எழுத்து குசுடு தூபரில் முடியணும், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது என்ன எழுத்துன்னு பார்க்கணும். இது இம்முல முடியுது, அப்போ கஞ்சனா நம்மன மெல்லினம், அப்போ மென் தொடர் குற்றியலுகரம். இது ஒரு எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ இங்கே வாங்க, வருமொழியுடைய முதல் எழுத்து வகரம் வந்திருக்குது, எரல வழல, அப்போ இடையினத்தில் தொடங்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், உயிரெழுத்துல தொடங்கலாம், வல்லினம் மெல்லினம் இடையினம், இந்த மூன்று எழுத்துக்களை எந்த எழுத்துக்களை வேணாலும் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் போது இங்க இருக்கக்கூடிய நிலைமொழியானது மென்தொடர் குற்றியலுகரமாக வந்தால் இது வன்தொடர் குற்றியலுகரமாக மாறும் என்பதுதான் நன்னூலினுடைய 184வது விதி. அப்போ கரும்பு என்பது கருப்பு என மாறும். அப்போ கரும்பு கூட்டல் வில் என்ன வரும்? கருப்பு வில் என்று மாறுகிறது. நூற்பா சொல்லுது, நம்மளா ஒன்றும் சொல்ல முடியாது. கருப்பு வில் என்று மாறும். இதுதான் எனக்கு ஆன்சர். கரும்பு கூட்டல் வில் எவ்வாறு புணரும் கேட்டான்னா ஒரு கேள்வி வருது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது கருப்பு வில்னு தான் நம்ம ஆன்சர் பண்ணணும், கரும்பு வில்னு ஆன்சர் பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போ நம்ம கருப்பஞ்சாறு அப்படின்னு சொல்றோம், கருப்பங்கட்டி சொல்றோமா இல்லையா? பேச்சுவழக்குலையும் சொல்லுவாங்க. அப்போ கருப்பஞ்சாறு, கருப்பங்கட்டி இதெல்லாம் எதை குறிக்குது? கரும்பிலிருந்து தயாரிக்கக்கூடிய வெள்ளைக்கட்டியை குறிக்கிறது. இப்போ பாருங்க, மருந்து கூட்டல் பையின்னு இருக்கு.
மருந்து கூட்டல் பை. இப்போ பாருங்க, நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்போம். இப்போ உசுடு தூக்கல் ஒரு எழுத்து தூவா, பக்கத்தில் இந்து வருதா கஞ்சா நமன. அப்போ இது என்னது? மென் தொடர் குற்றியலுகரம். மறுமொழியினுடைய முதல் எழுத்து பகரத்தில் தொடங்குது. பா முதல் பை வரை பவு வரை எது வேணாலும் வரலாம். அப்போ பா வந்திருக்கு, அப்போ வல்லினத்தில் தொடங்குது. அப்போது இந்த மென்தொடர் குற்றியலுகரம் வன் தொடர் குற்றியலுகரமாக மாறும். அப்போ மருந்து என்பது மறுத்து என மாறி வரும். மறுத்து குட்டல் பை என புணரும் அப்படிங்கிறார். இதெல்லாம் நூற்பாங்க. இப்போ இதை சேர்த்து எழுதணும்னா மறுத்து மறுத்து பை என்றுதான் எழுத வேண்டும். இதுதான் அதுக்கு ஆன்சர். மருந்து கூட்டல் பை எவ்வாறு புணரும் அப்படின்னு புணர்ச்சியில் ஒரு வினா கேட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக மருந்து பைன்னு ஆன்சர் பண்ணக்கூடாது, மருத்து பை என்று தான் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். குரங்கு கூட்டல் கால். குரங்கு கூட்டல் கால். இப்போ நமக்கு எளிமையாக தெரிஞ்சிருக்கும், இது மென்தொடர் குற்றியலுகரம். வருமொழியுடைய முதல் எழுத்து வல்லினத்தில் தொடங்குது. அப்போ இதை சேர்த்து எழுதும்போது இந்த மெல்லினம் வல்லினமாக திரியும். குரங்கு என்பது குரக்கு என மாறும். குரக்கு கூட்டல் கால் என்று மாறும். சரிங்களா? இப்போ இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா குரக்கு இக்கு வரும், குரக்கு கால் என்று மாறும். இதெல்லாம் புணர்ச்சி விதிப்படி தான். சரிங்களா? அப்ப குரங்கு கூட்டல் கால் குரக்கு கால், மருந்து கூட்டல் பை மருத்து பை, கரும்பு கூட்டல் வில் கருப்பு வில். இப்ப பாருங்க, கற்றா. கற்றா எப்படி புணரும்? கன்று கூட்டல் ஆ என புணர்ச்சி விதிப்படி இது பிரித்து எழுத முடியும். அப்ப கன்று கூட்டல் ஆ எப்படி எவ்வாறு புணரும் கேட்டாங்க அப்படின்னா கற்றா அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? இப்படிதான் புணர்ச்சி விதியை நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? இதெல்லாம் நூற்பா விதிப்படி தான் புணருது. ஓகேங்களா? நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.